SIR மூலம் நடக்கும் முறைகேடுகள் குறித்து ராகுல் காந்தி வெட்ட வெளிச்சமாக எல்லோருக்கும் எடுத்து காட்டியுள்ளதாக கூறியுள்ள திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ ராசா, அமெரிக்கா திருடன் என கூறியுள்ள அதானி குறித்து எந்த தகவலும் கொடுக்காமல் மௌனத்தில் இருக்கும் பிரதமர் மோடியும் திருடர்தான் என கடிந்துரைத்துள்ளார்.
எல்லாத்தையும் கெடுத்து குட்டி சவராங்கன தாங்கிட்டோம். பார்லிமெண்ட் பார்லிமெண்டாவே நடக்கிறது இல்லை. நாங்களும் என்ன கேட்டு பார்க்குறோம், மான வெக்கம் சூடு சோரணை எதுவுமே இல்லையே. நம்ம என்ன பண்ணுவீங்க? அதானின்னு ஒருத்தன் ஒரு மிகப்பெரிய கொள்ளை, நாட்டை கொள்ளை அடிச்சிருக்கான், உங்க சொத்து சுரண்டி இருக்கிறான், பல லட்சம் கோடி காணாம போச்சு அப்படின்னு அறிக்கை கொடுக்குறான் அமெரிக்காக்காரன். அவனை கூட்டிட்டு போனது 10 நாட்டு கூட்டிட்டு போனது மோடி. அதானி என்பவர் திருடர், இந்தியாவுடைய பங்கு சந்தையில் ஊழல் செய்தார்னு ஒரு பட்டியல் கொடுக்குறாங்க. நான் நாடாளுமன்றத்தில் கேட்டேன், ஐயா அதானிய திருடன் ரிப்போர்ட் வந்திருக்கு, அவனை நீ கூட்டிட்டு போன நாலு தேசத்துக்கு கூட்டிட்டு போன உன் விமானத்தில் நீ நானும் ஒன்னா சாப்பிட்டுக்கிட்டீங்க, அவனை திருடங்கிறான், அவன் திருடனா இல்லையா வந்து நாடாளுமன்றத்தில் சொல்லு. வரவே இல்லை. உனக்கு அதில் சம்பந்தம் இருக்கா சொல்லு, சொல்லவே இல்லை. பொறுத்து பொறுத்து பார்த்து சொன்னேன், அவன் திருட, மோடி அவர்களை நீங்கள் பதில் சொல்ல விட்டால் அவனோடு சேர்ந்த திருடன் நீங்களும் தான். கொதிக்கிறானே உடனே, கொதிக்கிறான் உடனே, அமைதியா இருந்தா நீ திருடன் தான். இப்படி எல்லாத்தையும் பார்த்துட்டோம், மோடிய எல்லாத்தையும் சொல்லிட்டோம். அதெல்லாம் மன்னிச்சு விட்டு விடலாம். அரசியலில் யார் எந்த தவறு செய்திருந்தாலும் அடுத்து வருகின்ற ஆட்சியை சரி செய்து கொள்ளலாம். ஆனால் ஒரு அரசாங்கத்தை கட்டமைக்கின்ற அடிப்படை உரிமை இருக்கிறது, அந்த அடிப்படை உரிமை ஓட்டுரிமை. அந்த ஓட்டுரிமையை உங்கள் கையிலே பறிக்கின்ற வாக்கு திருடனை, ஓட்டு திருடனை இந்த நாட்டினுடைய பிரதமராக வைத்திருக்கிறோமே, என்ன நியாயம் என்று கேட்கின்ற ஒரு குரலாக, ஒரே குரலாக தென்னகத்தில் இருக்கிற குரல், வடக்கே ராகுல் காந்தி என்றால் இங்கே ஒரு குரல், நம்முடைய முதலமைச்சருடைய குரல், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய குரல்.